வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமணி. மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் எம்பி அவர்கள் இன்னைக்கு வந்து RKFI வந்தார். RKFI வந்து சக தயாரிப்பாளர் மகேந்திரன் மற்றும் RKF உடைய நிர்வாகிகள் இவங்களோட கலந்து பேசினார். கலந்து பேசிக்கிட்டே இருக்கார். இன்னைக்கு ஃபுல்லாக அங்கே தான் சினிமா கம்பெனியில தான் இருப்பார் அப்படின்ட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. அவர் அடுத்து டெல்லி தான் கிளம்புறாரு. அவருடைய ப்ரோக்ராம் நான் சொல்கிறேன். டெல்லி கிளம்பிடுறாரு. டெல்லி கிளம்பிட்டு அங்கே சுதந்திர நாளுக்கு அங்கே இருக்கிறாரா என்னங்கிறது தெரியல. ஆகஸ்ட் 15 அங்கே இருக்காரா அல்லது இங்கே வந்துடுறாரா இல்லைன்னு தெரியல. ஏன்னா இங்கே 16ஆம் தேதி நம்ம தொல் திருமாவளவனுடைய நிகழ்ச்சி ஒன்று இருக்கு. அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு மறுபடியும் டெல்லி பரப்புறாரு. ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரைக்கும் இந்த பார்லிமெண்ட் செஷன் இருக்கு. முழுமையாக கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு அதன் பிறகுதான் அவர் இங்கே சென்னைக்கு வந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் அவர் கலந்துக்க இருக்கிறார். இதுதான் இப்போ முன்னதாகவே நமக்கு தெரிந்த ஒரு நிகழ்ச்சி நிரல். ஆனால் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். சினிமா சம்பந்தமான அறிவிப்புகள் எதுவும் வரல. இன்னைக்கு அவர் தக்லீன் இன்னைக்கு RKFல அவர் கலந்துக்கிட்டாலும் சினிமா சம்பந்தமான அறிவிப்புகள் எதுவுமே வரலை. ஆஃபீஸ் சம்பந்தமா மற்ற தயாரிப்பு வேலைகள் சம்பந்தமா அவர் இன்னைக்கு பேசியிருக்காரு. ஆக தயாரிப்புங்கிறது நிச்சயம் இருக்கு. அது மட்டுமல்ல, அடுத்த படங்கள்லையும் அடுத்தவர்கள் தயாரிப்புலையும் அவர் நடிப்பாருங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை நான் இன்னும் இன்னைக்கு மறுபடியும் வலியுறுத்தி சொல்றேன். அடுத்தவர்கள் தயாரிப்பிலும் அவர் கலந்து நடிப்பார் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இப்போ சென்னை வந்த ஏர்போர்ட்டில் என்ன பேசினார்னா, நான் வந்து பேசக்கூடிய பாராளுமன்றத்தில் பேசினால், அதாவது அவர் பேச போகிற பொருள் இருக்கு, அது முன்னதாக ஒரு சூச்சகமாக சொல்றாரு. நான் பேசும்போது அந்த கருத்துக்கள் பற்றி கடுமையாக விமர்சிக்கப்படலாம் அப்படிங்கிறத மாத்திரம் ஒரு கோடிட்டு காட்டியிருக்காரு. இது அரசியல் புரிந்தவர்களுக்கு நல்லா தெரியும். ஆக இவர் எதையோ ஒரு கடுமையாக ஒன்று பாராளுமன்றத்தில் பேச காத்திருக்கிறாரு அப்படிங்கிறது இங்கே சென்னை ஏர்போர்ட்டில் அவர் சூச்சகமாக அவர் வெளியிட்டிருக்காரு. அதை நம்ம இங்கே பதிவு பண்ணிக்கிடுவோம். ஏன்னா நம்ம சொன்னோம் அப்படிங்கிறது இருக்க வேணும்ல, பதிவு பண்ணிக்கிடுவோம். அப்புறம் இந்த தேசிய விருதுகள் இருக்குல்ல, இந்த தேசிய விருதுகள் பற்றி ரெண்டு விதமான கருத்துக்கள்லாம் இருக்கு. ஒன்று அரசியல் சார்ந்து கொடுக்குறாங்க, இல்லை ஒன்று திறமை சார்ந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஷாருக் கானுக்கு வந்து இப்போ எப்பவும் கிடைக்காத விருது கிடைச்சிருக்கு.
அது ஜவான் படத்தில் நடித்ததுக்காக கிடைச்சிருக்கு, தேசிய விருது கிடைச்சிருக்கு. அது சம்மந்தமாக சிலர் என்ன பண்ணுறாங்க, இவருக்கு கொடுத்துருக்க கூடாது, அதற்கு பதிலாக கேரள நடிகர், அந்த மலையாள நடிகர் அவருக்கு கொடுத்துருக்கணும், ஆடு ஜீவிதம்ங்கிற படத்தில் அந்த பிருத்திவிராஜு கொடுத்துருக்கணும், அவர் அந்த இயல்பாக நடிச்சிருந்தார், அந்த இயல்பாக நடிச்சிருந்ததை இவங்க எல்லாருமே புறக்கணிச்சுட்டு இவர் வேணுங்கிறதுக்காக ஷாருக் கானுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இந்த வாதம் சரியானதா இல்லையானா வேணா நீண்டுகிட்டே போகும். காரணம் என்னன்னா, நம்ம பிருத்திவிராஜ் மேலே ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு கோபம் இருக்கு. அந்த கோபத்தை வச்சு இவங்க இந்த மாதிரி சொல்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதாவது எம்புரான்னு ஒரு படம் எடுத்தாரு. அது வந்து கோத்ரா ரயில் நிலைய எதிர்ப்பு போராட்டம், அந்த எதிர் ஏற்பு சம்பவங்களை அடிப்படையாக வைத்து பிஜேபிக்கு எதிராக கருத்துக்களை வழிந்து அது அழுத்தமாக சொன்ன படம் தான் அந்த எம்புரான் படம். ஆக இவரை வந்து பிஜேபியினுடைய எதிர்ப்பாளர், இது மோடியினுடைய எதிர்ப்பாளருங்கிற இது கோணத்தில் வச்சு இவருக்கு பரிசு கொடுக்கல, இங்கே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதில் நம்ம ஒன்று கவனிக்கணும். இப்போ ஒரு இந்த ஆடு ஜீவிதம்ங்கிற இந்த படத்தில் இந்த நடிச்சார்ல, அது வந்து ஹாலிவுட்டு, அதாவது ஆஸ்காருக்காக எடுக்கப்பட்ட படம். இவர் பாலைவனத்தில் தனியாக போய் இங்கே சிக்கிக்கிறாரு. சிக்கிக்கிடும் போது ஆடுகள், ஆடு இல்லை ஆடு, அது கூட கூட உழவு வச்சுக்கிறாங்க மாதிரி எல்லாம் சீன் இருந்தது. அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. அதாவது அவங்க நோக்கம் வந்து ஆஸ்கார், அப்படி எடுக்கப்பட்ட படம் தான் அது. ஆனால் அரபு நாடுகளுக்கு எதிரான கொள்கை உள்ள கருத்து அது. அங்க ஒரு நாட்டை பகைச்சுக்கிட்டு ஒன்று கொடுக்க முடியுமா? இப்போ அரபு நாடுகள் வந்து இந்த படத்தை இங்கே திரையிட அனுமதிக்கலை. நீங்கள் நல்லா கவனிக்கணும். அரபு நாடுகள் வந்து ஆடு ஜீவிதத்தை அங்கே திரையிட அனுமதிக்கலை. அப்புறம் எப்படி ஒரு அரசாங்கத்துக்கும் அரசாங்கத்துக்கும் இடையே மோதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை வரும்ல? ஆகவே அந்த படத்துக்கு கொடுக்கல அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் ஷாருக் கானுக்கு கொடுத்ததுல நமக்கு ஒரு ரெட்டிப்பு மகிழ்ச்சி என்னன்னா, நம்ம டைரக்டர், நம்ம தமிழ அட்லி டைரக்ட் பண்ண படம், அட்லி டைரக்ட் பண்ண படம் அவருக்கு பரிசு வாங்கி கொடுத்துருங்கிறது நமக்கு பெருமை தானே. இதை விட வேற என்ன வேணும்? இதுல எங்க அரசியல் இருக்கு? இதுல எங்க இருக்கலாம்? அரசியல் இல்லாம இருக்காது. ஆனா அதை பத்தி நாளைக்கு நான் விரிவா பேசுறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.